kovai DMDK ஆர்ப்பாட்டம். மின் கட்டண உயர்வை கண்டித்து தேமுதிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மின் கட்டண உயர்வை கண்டித்தும் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை முறையாக வழங்க கோரியும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காவிரி நீரை பெற்றுத்தர கோரியும் தேமுதிக சார்பில் கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் கருப்பு நிற ஆடை அணிந்தபடி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிக தொண்டர்கள் ஆளும் திமுக அரசை கண்டித்தும் பதாகைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தேமுதிகவை சேர்ந்த பெண்கள் மின்கட்டண உயர்வை கண்டித்தும் வகையில் அம் அம்மிக்கல்லில் அரைத்தும் உரல் இடித்தும் நூதன முறையில் தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி கூறுகையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த இரண்டு மாதங்களாக நியாய விலைக் கடைகளில் பாமாயில், பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுவதில்லை என்றும் மக்கள் கூறுகிறார்கள். ஏழை மக்கள் மீது சுமையை ஏற்றுகின்ற இந்த செயல்கள் மிகவும் கண்டிக்கத்தக்கது. திமுக அரசு மின் கட்டணத்தை திரும்ப பெறுவதோடு நியாய விலைக் கடைகளில் சரியான முறையில் பொருட்கள் கிடைக்க வழிவகுக்க வேண்டும். டெல்டா பகுதி விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே திமுக அரசு கூட்டணியில் இருக்கும் கர்நாடகா காங்கிரஸ் அரசிடம் பேசி காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறினார். அவர் மேலும் கூறுகையில், திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிகள் ராஜ்யம் என்பார்கள். தற்போது தே திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஐநூத்தி தொண்ணூறு கொலை சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது என்றும் சட்டம் ஒழுங்கு மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே முதல்வர் தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறை மூலம் இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். போதைப் பொருட்கள் தமிழகம் முழுவதும் அதிக அளவில் விற்பனை செய்யப்படுகிறது என்று கூறிய பார்த்தசாரதி, கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களால் கல்லூரி மாணவர்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர் என்றும், இது குறித்து கேள்வி எழுப்பினால் போதைப் பொருள் விற்பனை நடைபெறுவதில்லை என்று ஊடகங்களின் வாயிலாக திசை திருப்புகிறார்கள் என்றும் கூறினார்.
தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து இந்த மின்கட்டண உயர்வு வந்து மூன்று முறை உயர்த்தியிருக்கிறது. அது போதாதென்று இன்றைக்கு பாமாயில் அண்டு ரே பருப்பு ரேஷனில் இரண்டு மாத காலமாக கிடைக்கவில்லை என்று மக்கள் அனைவரும் குறையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். இது அப்பாவி ஏழை மக்கள் மீது ஒரு சுமையை சுமத்துகின்ற வேலை. கண்டிப்பாக இந்த திமுக அரசு இந்த மின்கட்டணத்தையும் இந்த திரும்ப பெற்று ரேஷன் கடையில் பாமாயில் பருப்பு கிடைப்பதற்கு நீங்கள் வழி செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால் நாளன்னைக்கு இருபத்தேழாம் தேதி தான் இப்போ டெண்டரை விட போகிறாங்க. இந்த டெண்டரை விட்டு அதை ரெண்டு மாதம் பிறகு தான் ரேஷன் கடைக்கு அரிசியும் பாமாயிலும் வரும். ஸோ தொடர்ந்து இந்த நாலு மாத காலமாக ஏழை மக்களுக்கு இந்த பாமாயிலும் பருப்பு கிடைக்காமல் இருக்கிறது. இது உடனடியாக நடவடிக்கை எடுத்து திமுக அரசு செய்ய வேண்டும். அதே போல் கர்நா- கர்நாடக அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை அவர் பெற்றுத்தர வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தஞ்சை டெல்டா வா- மாவட்ட விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு ஒரு முறை மூன்று போகம் செய்தவர்கள் இப்போ ரெண்டு போகம் செய்கிற நிலைமை உருவாகிவிட்டது. இப்போது காவிரி தண்ணீர் அதிகமாக மழை பெய்து பெய்து கொண்டு தான் இருக்கிறது.